மக்களை, இப்போ சமீபத்தில் ஒரு செய்தி வந்துச்சு பார்த்தீங்களா? பிஜேபியோட தமிழ்நாட்டோட பொதுச் செயலாளர், ஒரு கட்சியோட கீழ்மட்ட உறுப்பினர், மாநில பொறுப்பாளர், மாவட்ட பொறுப்பாளர்லாம் பேசலை, பிஜேபியோட பொதுச் செயலாளர் அப்படிங்கிற உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய ஒருத்தரை பிடிச்சிட்டு வாங்கன்னு சொல்லி பிடிவாரண்ட் உத்தரவு கோர்ட்டு போட்டிருக்கு. வரவே மாட்டாருங்க, கோர்ட் ப்ரொசீஜரை மதிக்கவே மாட்டாருங்க, தொடர்ச்சி அவரை போய் கைது பண்ணியாவது கூட்டுவாங்க, கோர்ட்டு முன்னாடி வந்து நிப்பாட்டுங்கன்னு சொல்லி பிடிவாரண்ட் போட்டிருக்காங்க வரதட்சணை சம்பந்தப்பட்ட வழக்கில். ஸோ அண்ணாமலை அவர்களோட தீவிர ஆதரவாளர்னு சொல்லி இவரை சொல்லுவாங்க. இவர் ஏன் இப்படிப்பட்ட விஷயத்தில் மாட்டிக்கிட்டார்? இவரை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன? இவரோட கடந்த கால வரலாறு என்ன? எதனால இவர் இப்போ பிடிவாரண்ட் அப்படிங்கிற இந்த இடத்துல வந்து நிற்கிறார்? எல்லாத்த பற்றியும் தெளிவாக இந்த ஒரு பதிவில் பார்த்தோம்லாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, ஏபி முருகானந்தம் இருக்கார் பார்த்தீங்களா? இவர் தமிழ்நாட்டோட பிஜேபியோட பொதுச் செயலாளர். இது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் திருப்பூரோட பிஜேபியோட கூட்டணி சார்பாக வேட்பாளர் நின்று தோற்று போனவர். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் லோக்சபா வேட்பாளராக இருந்தவர், அண்ணாமலை அவர்களோட தீவிர ஆதரவாளராக இருக்கக்கூடியவர். இவர் என்ன பண்ணிட்டாருன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இவர் கல்யாணம் ஆனிச்சுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. நிறைய நாளிதழ்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுன்னு சொல்கிறாங்க. எனக்கு இந்த வீடியோவில் ரெண்டு விதமாக இருக்குது. நான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுன்னே எடுத்துக்கிறேன். நான் சொல்கிற விதம் தவறுனா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உறுதியான தகவல் இருந்தால் நானும் ரெண்டாயிரத்தி பதினாலுனே மாற்றிக்கிறேன். ஸோ ரெண்டாயிரத்தி ஒன்பதில் கல்யாணம் ஆகுது. ரெண்டாயிரத்தி பதினாலில் பார்த்தீங்கன்னா இவங்களோட மனைவி இறந்து போயிடுறாங்க, தற்கொலை பண்ணிக்கிறாங்க. குடும்ப பிரச்சனை காரணமாக இவங்களோட மனைவி இறந்து போயிடுறாங்க. ஸோ இவங்க யாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா சுந்தர சுவாமி அப்படிங்கிற ஒருத்தரோட பொண்ணாக இருக்கக்கூடிய ஞான சௌந்தர்யா அப்படிங்கிற ஒருத்தவங்களெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் பண்ணி கொஞ்சம் வருஷத்துல இவங்களோட மனைவி வந்து இறந்து போயிடுறாங்க. சில பேர் ரெண்டாயிரத்தி பதினாலுங்கிறாங்க. எந்த அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பதினாலுன்னு சொல்கிறாங்கன்னு தெரில. ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறதும் சில செய்திகள் தெரிவிக்குது. ஸோ பர்சனலாக ரெண்டாயிரத்தி ஒன்பதா ரெண்டாயிரத்தி நா பதினாலா அப்படிங்கிற குழப்பம் இருக்குது. ஸோ இவரோட கல்யாணத்துக்கு பார்த்தீங்கன்னா இவரோட அந்த ஞான சுந்தரியோட அப்பா என்ன பண்ணியிருக்காருன்னா வரதட்சணை கொடுத்துருக்காரு. என்ன பண்ணியிருக்காருன்னா ஒன்றரை ஏக்கர் நிலம் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அறுபது சவரன் நகை போட்டு கொடுத்துருக்காரு. பத்து லட்ச ரூபாய் மதிப்புள்ள வீட்டுக்கு தேவைப்படுற அந்த உபயோக பொருட்கள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பொருட்கள் அத்தனையுமே இவர் வரதட்சணையாக அந்த குடும்பத்துக்கு கொடுத்துருக்காரு. ஸோ கொடுத்து தன்னோட பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ பொண்ணு வந்து கல்யாணம் ஆனால் கொஞ்சம் வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இறந்து போயிடுறாங்க. குழந்தை எதுவும் இருந்த மாதிரி செய்திகளை பார்க்கும்போது பெரிய லெவலில் தெரியல. ஸோ வரதட்சணை கொடுத்து பொண்ணை கல்யாணம் பண்ணி பொண்ணு கொஞ்ச நாளில் இறந்து போனோன்னே தகப்பன் என்ன பண்ணிட்டார்னா, நான் உனக்கு கொடுத்தேன்ல வரதட்சணை அதை கொடு. ஒருவேளை அந்த அவங்களோட தற்கொலையில் ரெண்டு குடும்பத்துக்கும் மனஸ்தாபம் கூட இருந்திருக்கலாம். ஸோ மனஸ்தாபம் காரணமாக பார்த்தீங்கன்னா கொடுத்த வரதட்சணை திருப்பி கொடுன்னு சொல்லி நாகரிகமாக போய் கேட்டிருக்காங்க. கொடுப்பா, என் பொண்ணே போயிட்டா, உனக்கு கொடுத்ததெல்லாம் எனக்கு கொடுப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஏபி முருகானந்தம் என்ன பண்ணிட்டாரு, அதெல்லாம் தர முடியாது, எங்கே வேணால் போய் முட்டிக்க, அதெல்லாம் தர முடியாது அப்படின்னு சொல்லி அதிகாரத்தோரணையில் பதிலளித்தார் அப்படிங்கிறது செய்திகளில் தெரிவிக்குது. அந்த காலகட்டத்தில் இவர் என்ன பண்ணிட்டாரு, ரெண்டாயிரத்தி பதினாறில் பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டார். ஸோ நான் என்னோட பொண்ணுக்கு வந்து வரதட்சணை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், என்னோ என்னோட பொண்ணு வந்து இறந்து போயிட்டாங்க, ஸோ என்னோட வரதட்சணையை எனக்கு மறுபடியும் மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட தான் இருக்குது, இவர்கிட்டேருந்து மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் வழக்கு போட்டாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இந்த வழக்கு நடந்துக்கிட்டே இருக்கு போல். ஏகப்பட்ட தடவை இவருக்கும் இவரோட அப்பா, அதாவது ஏபி முருகானந்தத்துக்கும் அவரோட அப்பாவுக்கும் சம்மன் அனுப்பிச்சிக்கிட்டே இருக்காங்க கோர்ட்டு.
இவங்க கோர்ட்டை மதிக்கவே இல்லை, கோர்ட்டில் ஆஜராகவே இல்லை. மறந்துட்டாங்களா, இல்லை மதிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா, இல்லை வாரண்டு போடும்போது பார்த்துக்கலாம்னு நினைக்கிறாங்களா, இல்லை செய்தி பெருசாகணும்னு நினைக்கிறாங்களா, எதனால இவங்க கோர்ட்டு பக்கம் போகணுன்னே தெரியல. பட் அவங்க தரப்பு அந்த சுந்தரராஜன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் பார்த்தீங்கன்னா கோர்ட்டு ப்ரொசீஜர் படி கோர்ட்டில் தொடர்ச்சி ஆஜராகிட்டே இருக்கார். இவர் ஆஜராகவே இல்லை. ஒரு கட்டத்தில் கோர்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா பெரிய வாரண்ட் போட்டாங்க. சார், நம்ம வந்து நியாயப்படி சம்மன் அனுப்பிச்சிட்டே இருக்கோம், அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, அதுவும் தீவிரமான வரதட்சணை கொடுமை அப்படிங்கிற குற்றச்சாட்டு. ஸோ இந்த குற்றச்சாட்டுக்கு அவர் தரப்பு பதிலை கேட்டு நீதிமன்றத்துலேருந்து நோட்டீஸ் போயிட்டே இருக்குது. நீதிமன்ற ப்ரொசீஜரை மதிக்கவே இல்லை. தமிழ்நாட்டில் அவர் எங்கே இருந்தாலும் பிடிச்சிட்டு வந்து இந்த கோர்ட்டு முன்னாடி வந்து நிப்பாட்டுங்க. இந்த வழக்கை நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தள்ளி வைக்கிறேன். இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ளே ஏபி முருகானந்தம் இந்த கோர்ட்டில் பிடிவாரண்ட் மூலமாக இங்கே வந்து நிப்பாட்டணும், கைது பண்ணியாவது கூட்டுவாங்க, சட்டத்தின் முன் இவரை நிப்பாட்டியே ஆகணும்னு சொல்லி கோர்ட்டு பிடிவாரண்ட் போட்டிருக்கு. ஸோ பிடிவாரண்ட் போட்டு எனக்கு தெரிஞ்சு ரெண்டு நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பிடிவாரண்ட் போட்ட பிறகும் இவர் தரப்புலேருந்து எந்த விதமான ரெஸ்பான்ஸும் மீடியா பக்கம் இல்லை. ஒருவேளை தலைமறைவாக இருக்காரா, இல்லை தேடிக்கிட்டு இருக்காங்களா, இல்லை உள்ளபடியே வந்து தன்னுடைய ப்ரொசீஜர் அடிப்படையில் கோர்ட்டில் விரைவில் ஆஜராவாரா, இல்லை முன்ஜாமீன் வாங்குவாரா அப்படிங்கிற பல்வேறு விதமான கேள்விகள் இந்த செய்தியை நோக்கி இருக்குது. அதாவது கோர்ட்டு சைடு, அவங்களோட அப்பா சைடு, அவங்களோட மனைவி இறப்பு, அது சார்ந்த தகவல்லாம் மீடியாவில் பெரிய லெவலில் இருக்குது. ஏபி முருகானந்தத்தோட தரப்பாக மீடியாவில் எந்த விதமான தகவலும் இல்லை. இவர் பெரிய லெவலில் இந்த செய்திக்கு அப்புறம் மீடியாவை சந்திக்கவே இல்லை. தன் பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை மீடியாவுக்கு முன்னாடி சொல்லவே இல்லை. ஸோ இப்போ வரைக்கும் பிடிவாரண்ட் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் தான் அந்த செய்தி நிற்கிது. ஸோ இருபத்தி ஏழாம் தேதி கூட இவர் அரெஸ்ட் பண்ணுவாங்களா, அரெஸ்ட் இவர் காத்திருக்கா, அல்லது அரெஸ்ட்டு இல்லாமல் இவர் தப்பிப்பாரா அப்படிங்கிற பல்வேறு விதமான கேள்விகள் இந்த செய்தியில் இருக்குது. ஸோ ஒரு வரதட்சணை கொடுத்துருக்காரு, வரதட்சணை திருப்பி கேட்குறாங்க குடும்பத்தில், வரதட்சணை கொடுக்க மாட்டேன்னு சொன்னோன்னே சம்மந்தப்பட்டவங்க கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. கோர்ட்டில் வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. கோர்ட்டு தொடர்ச்சி அவர் ஆஜராக சொல்லி சம்மன் அனுப்புகிறாங்க. இவர் ஆஜராகலை, பிடிவாரண்டு போட்டாங்க. இவ்வளோ தான் இந்த செய்தியை நம்ம மண்டையில் ஏற்றிக்க வேண்டியது. அதை சொல்லிட்டு இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விதமான விஷயங்களை தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே இலக்கு அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.